கும்பராசிக்கான ஜூன் மாத பலன்களை நம்ம பார்க்கலாம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி இப்போ உங்களுக்கு ஜென்ம சனி விலகிடுச்சு. அதுவே மிகப்பெரிய உங்களுக்கு ஒரு கை தட்டிக்கலாம், நீங்களே சந்தோஷப்படலாம். ஓகேவா? ஜென்ம சனி விலகினதே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஆனால் ஜென்மத்தில் ராகு வந்துருச்சே சார், என்ன சார் பண்ணுறேன்னா, ஜென்மத்தில் ராகு வந்துருச்சுன்னா கரெக்ட் டைமுக்கு சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி ஜென்ம ராகு வந்து நீங்கள் ஒரு ஃபுட்டு சாப்பிட்றீங்க அப்படின்னா, ஒரு தேவையில்லாத புதுசாக ஒரு ஃபுட்டு பழகுறீங்கன்னா அது வந்து ஃபுட் பாய்சன் ஆகும். அப்போ சந்திரன் மேலே ராகு வருது அப்படின்றது, ஜென்மத்தில் ராகு வருதுன்றது உடல் நல ரொம்ப அக்கறை தேவை அப்படின்றத சொல்ல வருது. இந்த காலகட்டங்களில் நீங்கள் ஏதாவது ஒரு புதுசாக ஒரு ஃபுட்டோ ஏதோ ஒரு பழக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா அந்த பழக்கத்து மூலியமா உங்களுக்கு நல்லது கிடையாது, கெடுதல் தான். ஒரு புது ஃப்ரெண்ட்ஷிப் வருதா பேசாதீங்க, அந்த ஃப்ரெண்டு கூட ரொம்ப பேசிக்காதீங்க. புதுசாக ஒரு நட்பு வந்தாலும், புதுசாக ஒரு பழக்கங்கள் உங்களுக்கு வந்தாலும் அதை அந்த பழக்கத்தை அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அதோட கைவிட்டுடுங்க. ஏன்னா அது பின்னால் உங்களுக்கு பெரிய பிரச்சனையை பாதிப்பு ஏற்படுத்த போறதுன்றதை அது முன்கூட்டியே சொல்லுது. இந்த ராகு கேதுன்றது நிழல் கிரகங்கள். நிழல் கிரகங்கள் எப்பயுமே என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, கோச்சாரத்தை ஜென்மத்துல வரும்போது தான் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். பெரிய மாற்றம்னா என்ன, நல்ல மாற்றம் வேணும்னா இப்போ இந்த காலகட்டங்களில் ஒரு வேலைக்கு போறேன், ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போறேன்னா, வெளிநாட்டுக்கு போறேன்னா கண்டிப்பா போகலாம், அது பிரச்சனை இல்லை. இந்த கோச்சாரத்துல நீங்க என்ன பண்ணக்கூடாதுன்னு கேட்டீங்கன்னா, புதுசா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் உருவாக்குறது இல்லை புதுசா ஒரு பழக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா அது மிகப்பெரிய வாழ்நாள் முழுக்க அந்த பிரச்சனையை கொடுத்துரும். ஏன்னா ராகுக்கு எது நிழல் கிரகங்கள்னு சொல்லிட்டேன். நிழல் கிரகங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, முன் ஜென்மத்துல நம்ம என்னைக்கோ பண்ண தப்புக்கான தண்டனை இந்த டைமிங்ல கொடுக்கறது தான் அந்த ஜென்ம ராகு. ஸோ இந்த ராகு கேது பெயர்ச்சி, இந்த சனி பெயர்ச்சி, இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்லது பண்ணுதுன்னா, சனி பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சியில ஒரு பிரச்சனைகள் கொடுத்தாலும் இந்த குரு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையை கொடுப்பார். இப்ப ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு இருக்கார் இல்லையா? இப்ப இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும், இந்த 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சூரியன் 5ஆம் இடத்துக்கு வர்றாரு இல்லையா? கும்பராசிக்கு வந்து 7ஆம் இடத்த அதிபதி சூரியன். அப்ப இந்த 7ஆம் இடத்த அதிபதி சூரியன் வந்து 5ஆம் இடத்துக்கு வர்றாரு. அப்ப இது வரைக்கும் உங்களுக்கு நீங்க நினைக்கக்கூடிய சில விஷயங்கள் நடக்கவே இல்லை சார்னா, இந்த டைமிங்ல இந்த மாதங்களை வந்து சூரியன் வந்து மிதுனத்துக்கு வந்ததுக்கு பிறகு, 4லேருந்து 5க்கு வந்ததுக்கு பிறகு நீங்க என்ன முயற்சி பண்ணாலும் அந்த வெற்றிக்கு கண்டிப்பா உறுதியா அந்த முயற்சி கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், 5ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால திருமணமாகி கும்பராசி கும்பலக்னத்தை பொறுத்து திருமணமாகி குழந்தை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பா குழந்தை பேர் உண்டு. ஆல்ரெடி உங்களுக்கு ஏதாவது சொத்து வழக்கு இருக்கு, இல்லை சார் பூர்வ புண்ணிய சொத்து வரவே இல்லை சார், பூர்வீக சொத்துலாம் இன்னும் அப்படியே இருக்குன்னா இந்த டைமிங்ல நீங்க கேஸ் போட்டீங்கன்னா கண்டிப்பா ஜெயிக்கலாம். ஆல்ரெடி வழக்குல இருந்தது அப்படின்னா, அந்த வழக்கு நிலுவையில இருந்ததுன்னா அந்த வழக்கு கண்டிப்பா முடிச்சு உங்களுக்கு சாதகமாக தான் உங்களுக்கு பதில் கிடைக்கும். ஸோ வெற்றி கிடைக்கும். எது எதுல குழந்தை பேர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களை வெற்றி கிடைக்கும். வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களை வெற்றி கிடைக்கும். ஆனால் அந்த வியாபாரத்தில் வரக்கூடிய பணத்தை, இல்லை உங்களுக்கு ஒரு பூர்வீக சொத்து வருதுன்னா அந்த பணத்தை தேவையில்லாத செலவு பண்றதுக்கு தான் இந்த ஏழரை சனியும் இந்த ஜென்ம ராகுவும் பண்ணும். அப்போ இந்த ஜென்மத்துல ராகு வரும்போது நம்ம என்னென்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, முதல்ல பழக்க வழக்கங்களை கரெக்ட் பண்ணிக்கணும். அப்படின்னா என்னன்னா, புதுசா நட்பு வர வேணாம்னு சொன்னேன் இல்லையா, இருக்கக்கூடிய நட்பே நமக்கு பிரச்சனையை கொடுக்கும். யாராவது தேவையில்லாத உங்ககிட்ட ஒரு பிரச்சனையை சொல்லி இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னா அதுக்கு போய் நீங்க பேசினீங்க அப்படின்னா அதுல தேவையில்லாம உங்களை மாட்டி விடுவாங்க. ஏன்னா 2ஆம் இடத்துல வாக்குஸ்தானத்துல சனி இருக்கிறாரு, 2ல சனி, அதாவது உங்க ராசிக்கு 2ல சனி, 7.5 சனி உங்களுக்கு ஜென்ம சனி முடிஞ்சிருச்சு. ஆனா பாத சனி இருக்கு இல்லையா, இந்த 7.5 சனியை மறந்துடாதீங்க, ஜென்ம சனி தான் முடிஞ்சிருக்கு. பாத சனி என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பாத சனியில நீங்க என்ன வேலை பண்றீங்களோ கடைசியில் சனி பகவான் போகும்போது நல்லது பண்ணிட்டு போகணும்னு நினைக்கும் போது நீங்க ஏதாவது பிரச்சனை இழுத்து விட்டீங்கன்னா அது உங்க இந்த உங்களுடைய ஆயுள் முடியிற வரைக்கும் அந்த பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கும் எப்பவுமே. ஸோ ஒரு பிரச்சனை இத்தனை வருஷமா நமக்கு நீடிக்குது அப்படின்னா அது ஜென்மராகவும் இந்த 7.5 சனியும் தான் பண்ணக்கூடிய வேலை. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகளை நீங்க தப்பிக்கணும்னா முதல்ல நாவடக்கம் தேவை, தேவையில்லாத இடங்களை பேசக்கூடாது. ஓகேவா? அடுத்தது சனி 4ஆம் வீட்டை பார்க்குறாரு 2ஆம் பார்வையா. உங்க ராசியாதிபதி தான், ராசியாதிபதியா இருந்தாலுமே சனி பகவான் நியாயமான். ஓகேவா? நியாயவான், நீதிமான். அப்போ 2ல இருக்கக்கூடிய சனி 3ஆம் பார்வையா 4ஆம் வீட்டை பார்க்குறாரு. அப்போ வீடு வாங்குறேன், நான் வந்து புதுசாக வந்து ஒரு லேண்டு வாங்குறேன், அதுக்கு நான் லோன் போடுறேன்னா அதை பண்ணாதீங்க. 4ஆம் இடத்தை பார்க்கறது முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, 4ஆம் இடம்ன்றது வண்டி, வாகனங்கள், அதுக்கு அடுத்தது லேண்டு, அதுக்கப்புறம் சொத்து. இந்த மாதிரி விஷயங்களுக்காக நான் கடன் வாங்குறேன் அப்படின்னா அந்த கடன் வாங்குறது கொஞ்சம் தள்ளி போடுங்க. வீடு கட்டுறேன்னா அதையும் தள்ளி போடுங்க. இப்போ 4ஆம் இடத்துல சனி பார்க்கறதுனால நீங்க என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, இப்போ நீங்க வண்டி ஆல்ரெடி வச்சிருந்தீங்கன்னா அந்த வண்டி திருப்பி பழுதாகிக்கிட்டே இருக்கும். அதுக்கு ரிப்பேர் கொடுத்துட்டு அதுக்கு செலவு பண்ணணும், வண்டிக்கு செலவு பண்ணணும். அதனால தான் நீங்க லேண்டு வாங்குறீங்க அப்படின்னா அந்த லேண்டு அடிமாட்டு ரேட்டுக்கு இருக்கக்கூடிய லேண்டை உங்களுக்கு உங்ககிட்ட வந்து அதிகமான விலை வச்சு விற்பான். கடைசியில நீங்க ஒரு 2 வருஷத்துக்கு அப்புறம் அந்த லேண்டு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப 10 லட்ச ரூபாய்க்கு நீங்க வாங்கியிருப்பீங்க, அது 5 லட்சத்துக்கு கூட போகாது. அப்போ புறம்போக்கு இருக்கக்கூடிய லேண்டை பட்டா போட்டு விற்பாங்க. இந்த காலகட்டங்கள்ல உங்களை ஏமாத்தி உங்ககிட்ட லேண்டு விற்கிறது, ஏமாத்தி ஒரு இடத்துல வீடு கட்டி விற்கிறது, அந்த வீடு ஆல்ரெடி பிரச்சனை இருக்கக்கூடிய வீடா இருக்கும். நம்ம இந்த காலத்துல வாங்கினோம்னா அது இப்ப தெரியாது, 2 வருஷத்துக்கு அப்புறம் சனி மாறினதுக்கு அப்புறம் மிகப்பெரிய பிரச்சனையை கொடுக்கும். அப்ப அந்த வீடை வாங்கி அந்த லேண்டை வாங்கி நமக்கு எந்த விதமான லாபமும் இல்லாம பண்ணிடும். அப்ப சனி 4ஆம் வீட்டை பார்க்குறோன்னா அந்த சமயங்கள தேவையில்லாத இந்த மாதிரி வீடு வாங்குறது, ஒரு லேண்டு வாங்குறதுல, இந்த வாகனங்கள் வாங்குறதுல கொஞ்சம் தள்ளி வைங்க. ஒண்ணு. சனியுடைய 7ஆம் பார்வை பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்குது. சனியுடைய பார்வை 8ஆம் வீட்டை பார்க்கும்போது நமக்கு ஆயுள் பயத்தை கொடுக்கும். அதாவது கேட்டீங்கன்னா நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ, ஏதாவது கண்டம் வந்துருமோ அப்படின்னு ஒரு பயத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும் சனியோட இந்த 7ஆம் பார்வை. அது ஏன்னா 8ஆம் வீட்டில் இருக்கிறதுனால, 8ஆம் வீட்டை சனி பார்க்கறதுனால உங்களுக்கு ஆயுள் பற்றிய பயம் அதிகமா இருக்கும். உங்களுக்கு ஒண்ணுமே நடக்காதுன்னு யாருமே சொன்னாலும் நீங்க நம்ப மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த சனி பார்வை ஒரு பயத்தை கொடுத்துட்டே இருக்கும். ஆனா சனி பார்வை பயத்தை மட்டும் இல்ல, விபத்தையும் ஏற்படுத்தும். ஏன்னா 8ஆம் இடம்ன்றது விபத்து, 8ஆம் இடம் விபத்துன்றதுனால 8ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய சனி பகவான் வந்து நீங்க வண்டி வாகனங்களை போகும்போது ரொம்ப கேர்ஃபுல்லா போகணும். நீங்க அசால்ட்டா கொஞ்சம் நீங்க கொஞ்சம் வண்டி வேகமா முறுக்கி ஓட்டுறேன் அப்படின்னா கூட மிகப்பெரிய விபத்தை கொடுப்பாரு. ஏன்னா 8ஆம் இடத்த சனி பார்க்கும்போது உடல்ல ஊனம் ஏற்பட்டா அது காலத்துக்கு மாறாது. ஸோ அவன் 8ல சனி, 8ஆம் இடத்த சனி பார்த்தாலும் சரி, 8ல சனி இருந்தாலும் சரி உங்க ஜாதகத்துல. அப்ப இந்த காலகட்டங்கள்ல நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா தான் போகணும். கொஞ்சம் மெதுவா போனாலும் பரவாயில்ல, முன்கூட்டியே கிளம்பிடுங்க வேலைக்கு போறதுக்கு. ஒரு விஷயத்தை நீங்க பண்றீங்கன்னா, சனியோட பார்வையில் இருக்கக்கூடிய ஒரு பாவத்துக்கு நீங்க ஒரு வேலை பண்றீங்கன்னா, அந்த பாவத்தில் இருக்கக்கூடிய வேலையை பொறுமையா பண்ணுங்க, பொறுமையா ஹேண்டில் பண்ணுங்க. ஒண்ணு. அதே மாதிரி சனியோட 10ஆம் பார்வையை எங்க பாக்குதுன்னு கேட்டீங்கன்னா, உங்களோட ராசிக்கு 11ஆம் வீட்டை பாக்குது. அப்ப இந்த காலகட்டங்களில் புதுசா நான் தொழில் ஆரம்பிக்கிறேன் சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தொழில் ஆரம்பிக்கிறத தள்ளி வைங்க. இல்ல சார் நான் ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னா அதுல ரொம்ப லாபத்தை எதிர்பார்க்காதீங்க. குரு பார்க்கறாருன்னா குரு பார்க்கக்கூடிய லாபத்தை சனி கெடுப்பாரு. சனியோட 10ஆம் பார்வைக்கு அவ்வளவு பலம் உண்டு. குருவோட 9ஆம் பார்வைக்கு அந்த லாபத்தை கொடுக்கக்கூடிய பலன் இருந்தா கூட, பலம் இருந்தா கூட, சனியோட 10ஆம் பார்வை இந்த லாபத்தை கெடுக்கும். அப்ப நீங்க உங்களுக்கு ஒரு லாபம் வந்ததுன்னா அந்த லாபத்தினால தேவையில்லாத விரைய செலவு தான் அவர் கொடுப்பார் தவிர அந்த லாபத்தை கொடுக்க மாட்டார். அந்த லாபத்தை முழுசா அனுபவிக்க விட மாட்டார். அப்ப இந்த கும்பராசி கும்பலக்னங்களை பிறந்தவங்களுக்கு இந்த ஏழரை சனி வந்து உங்களுக்கு ஜென்ம சனி தான் முடிஞ்சிருக்கு தவிர பாத சனி இருக்கிறதுனால இந்த பாத சனி இருக்கிறவங்க தேவையில்லாம புதுசா நீங்க ஒரு தொழில் முயற்சியோ இல்லை ஒரு பிஸ்னஸ் பண்றீங்களா இருக்கிறத வச்சுட்டு உபயோகித்துங்க. புதுசா எந்த முயற்சியும் ஈடுபடாதீங்க. இதுல புதுசா நீங்க முயற்சியில ஈடுபடுறீங்க அப்படின்னா என்ன விதமான விஷயங்கள்லாம் பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, திருமணமாகி குழந்தை முயற்சி பண்றவங்களுக்கு கண்டிப்பா குழந்தை பேர் உண்டாகும். அதுல மாற்று கருத்து கிடையாது. அதே மாதிரி உங்க உடம்புல ஏதோ சம் ப்ராப்ளம் இருக்கு, நோய்க்கு மருந்து எடுத்துக்கிறீங்களா, அது வந்து நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராசிக்கு 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் ராசிக்கு 5ஆம் இடத்துல வர்றாரு இல்லையா? இந்த ஒரு மாசம் மிதுனத்துல சூரியன் இருக்கிற வரைக்கும் திருமண முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா நடக்கும். ஏன்னா 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் குருநாதர் குருவோட இருக்கிறாரு. 7ஆம் இடத்து அதிபதி சூரியன் வந்து குருவோட இருக்கிறதுனால திருமண முயற்சிகள் கண்டிப்பா வெற்றியை கொடுக்கும். அதுல மாற்று கருத்து கிடையாது. வெளியூர் வெளிநாடு போகணும்னு முயற்சி பண்றவங்க, இல்ல வெளிநாட்டு வேலைக்கு போகணும்னு முயற்சி பண்றவங்க கண்டிப்பா பண்ணா அதுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலன் கிடைக்கும். மற்றபடி இந்த கும்பராசி கும்பலக்கணத்தை பொறுத்த வரைக்குமே இந்த மாதங்கள் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அதாவது தாயோடைய அம்மாவுடைய உடல் நலன் அக்கறை தேவை. அதே மாதிரி குழந்தைகளுடைய உடல் நலன் அக்கறை தேவை. ஸோ இந்த சனி பார்வை உங்களுக்கு கெடுதல் பண்ணாலும் குரு பார்வை உங்களுக்கு கண்டிப்பா நல்லது பண்ணும். ஏன்னா ராசியை குரு பார்த்துடுறாரு. ராசியை குரு பார்த்துறாருன்றதுக்காக நம்ம சில விஷயங்கள் தப்பா பண்ணோம்னா அந்த தப்பான விஷயங்களை நம்ம கடைசி வரைக்கும் அதுக்கான தண்டனை நம்ம அனுபவிக்கிற சூழ்நிலை கொடுப்பாரு. ஸோ ஏழரை சனி முடியலன்றதை மனதுல வச்சுக்கிட்டு எந்த ஒரு வேலையும் பண்ணுங்க. நன்றி.